இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
Kanda Plus, I S I superior quality P V C and U P V C pipe manufacturer. Supreme Total Piping Solution and water tanks.
Omco bathroom taps and fittings. Parryware bathroom glass sets, taps and fittings.
Kanda Plast deals with multiple brand products. Perfect I S I lab testing facilities.
Kanda Plast P V C Pipes, Ponnusamy Counter Compound, Periya Kinaru Street, near Sri Vidya Mandir School, Ammapet, Salem.
ஜப்பானில் தெற்கு தீவு கியூஷு பகுதியில் அடுத்தடுத்து இருமுறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். முதலில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலும் பின்னர் ஏழு புள்ளி ஒன்று என்ற ரிக்டர் அளவிலும் அடுத்தடுத்து நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஈரானில் ஒரே நாளில் இருபத்தி ஒன்பது கைதிகளுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக நார்வே மனித உரிமை அமைப்பு தகவல். அரசுக்கு எதிராக போராடுவோரை அச்சுறுத்த மரண தண்டனையை ஆயுதமாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி வடக்கு வட்டாரம் ஆச்சிப்பட்டி ஊராட்சியில் தார் சாலை புதுப்பிக்கும் பணிக்கு மாவட்ட கவுன்சிலர் ராதாவேணி கனகராஜ் அவர்கள் நிதியிலிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டு பணிக்கான பூமி பூஜை K M D K மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கர்நாடகாவில் திருமணம் முடிந்த சில மணி நேரத்தில் புதுமண தம்பதி இடையே கருத்து வேறுபாடு. ஒருவரை ஒருவர் கத்தியால் குத்திக் கொண்டதில் மணமகன் மணமகள் இருவரும் உயிரிழப்பு. வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தத்தை வரவேற்கிறேன். பெண்கள் முன்னேற்றம், ஏழைகளுக்கு வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் உதவும். இந்திய அரசு மேற்கொள்ளும் இந்த திருத்தம் அவசியமான ஒன்று என இந்திய ஹஜ் கமிட்டி தலைவர் அபு பக்கர் தெரிவித்துள்ளார். வரும் சுதந்திர தினத்தன்று E O S zero eight என்ற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவுகிறது இஸ்ரோ. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் K M D K மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் தமிழக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து கோவையில் லாலி முதல் மருதமலை வரை சாலை விரிவாக்கம் செய்து தர வேண்டும் என்றும் மருதமலை பக்தர்கள் வசதிக்காக தனியாக பாதை அமைத்து தர வேண்டும் என மருதமலை திருக்கோவில் நிர்வாகம் சார்பிலும் கோரிக்கை மனுவை வழங்கினார்.
கடும் எதிர்ப்புக்கு இடையே வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தது ஒன்றிய அரசு. இந்த புதிய திருத்த மசோதாவின்படி வக்பு வாரியத்தில் பெண்கள், முஸ்லிம் அல்லாதோர் இடம்பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது அரசியல் அமைப்பு மீதான தாக்குதல் என காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு. லண்டன் டவர் பாலம் வழியாக சென்ற இந்திய கடற்படை கப்பல், லண்டன் வாழ் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் அரையிறுதிக்கு முன்னேறினார். ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் அல்பேனிய வீரரை பனிரெண்டுக்கு சுழியம் என்ற கணக்கில் வீழ்த்தி அமன் ஷெராவத் அரையிறுதிக்கு தகுதி பெற்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.